புத்தி கூர்மையும் வீரமும் மிக்க விக்ரமாதித்தன் கதைகள். இது உங்கள் தமிழ் பென்சில் கதைக்களம் சேனல். வாங்க கதைக்குள்ள போகலாம். விக்ரமாதித்தன் சபையில் 9 அறிஞர்களுள் வராகமிகிரரும் ஒருவராக இருந்தார். அவர் ஜோதிடக் கலையில் வல்லவராக இருந்தார். விக்ரமாதித்தனுக்கு ஒரு மகன் பிறந்திருந்தான். குழந்தையின் ஜாதகத்தை கணிக்குமாறு ஜோதிடக் கலையில் வல்லவரான மிகிரரிடம் கொடுத்தான் மன்னன். விக்ரமாதித்தனின் மகனின் ஜாதகத்தை அலாசி பார்த்து குறிப்பெடுத்தார். ஜாதகத்தில் இருக்கும் சங்கடத்தை எப்படி மன்னனிடம் கூறுவது என வருத்தப்பட்டார். விக்ரமாதித்தன் நேரில் சென்று மகனின் ஜாதகத்தை பற்றி கேட்டான். வேறு வழியின்றி மன்னனிடம் கூறித்தான் ஆக வேண்டும், மறைக்க முடியாது என அவர் கணித்ததை கூறினார். மன்னா, உன் மகனுக்கு ஆயுள் பலம் கிடையாது. 7வது வயதில் இவனுக்கு மரணம் ஏற்படும் என்றார். இந்த அதிர்ச்சி செய்தியை கேட்ட விக்ரமாதித்தன் மனவேதனை அடைந்தான். இதை மாற்ற வழியே இல்லையா? என் ஆசை மகனை எவ்வாறு காப்பாற்றுவது? வழி சொல்லுங்கள் என்று தவித்தான். ஏதாவது பரிகாரம் உண்டா? இவனது உயிரை காப்பாற்ற இயலாதா என்று கூறி வருத்தப்பட்டான். நான் கணித்தபடி ஒரு மிருகத்தால் தான் அவன் உயிர் போகும். இது நடக்கும் மன்னா, என்னை மன்னித்து விடுங்கள் என்றார் மிகிரர். விக்ரமாதித்தன் உள்ளத்தில் எப்படியும் என் மகனை காப்பாற்றியே தீருவேன் என்று தீர்மானம் எடுத்தான். மிகிரரோ விதியை யாரால் மாற்ற இயலும் என்றார். விக்ரமாதித்தன் தன் மகனை எந்த மிருகமும் நெருங்காது பாதுகாப்பாக இருக்க 7 மாடங்கள் கொண்ட மாளிகை ஒன்றை கட்டினான். 7வது மாடத்தில் சகல வசதிகளும் செய்து மகனை தங்க வைத்தான். அந்த மாளிகையின் கீழ் தன் இருப்பிடத்தை வைத்து கொண்ட மன்னன் கண்ணும் கருத்துமாக மகனை பாதுகாத்து வந்தான். இளவரசனுக்கு 7வது வயது பிறந்தது. ஒவ்வொரு நாளும் தன் மகனை 7வது மாடியில் சென்று பார்த்துவிட்டு அரண்மனைக்கு செல்வது வழக்கம். ஒரு நாள் விக்ரமாதித்தன் தன் மகனை பார்த்துவிட்டு மகிழ்ச்சியோடு வந்தான். அப்போது ஜோதிடரும் மன்னனுடன் தான் இருந்தார். ஜோதிடரே, என் மகன் எவ்வளவு மகிழ்ச்சியோடு விளையாடிக் கொண்டிருக்கிறான், பார்த்தீர்கள் அல்லவா என்றான். ஜோதிடரும், ஆம் மன்னா, இன்னும் ஒரு நாளிகைதான், பிறகு அவன் உயிர் பிரிந்துவிடும். என் ஜோதிடம் என்றுமே பொய்த்ததில்லை என்றார். ஒரு மிருகத்தால் அவன் உயிர் போவது இந்த அரை நாளிகைக்குள் நடக்குமா? நான் இந்த 7 மாட மாளிகையை கட்டி என் மகனுக்கு எவ்வளவு பெரிய பாதுகாப்பை உருவாக்கி வைத்திருக்கிறேன். இதை தாண்டி எந்த மிருகமும் என் மகனிடம் வராது என்று மமதையில் பேசினான் விக்ரமாதித்தன். உடனே சேவகனை அழைத்தான். நீ மாடிக்குச் சென்று இளவரசனை பார்த்துவிட்டு வா எனக் கூறினான். சேவகனும் பார்த்துவிட்டு, மகாராஜா, நமது இளவரசர் பந்து விளையாடிக் கொண்டு இருக்கிறார் என்று பணிவுடன் கூறினான். மன்னன் ஜோதிடரை பார்த்து புன்னகை செய்தான். சேவகன் பாதி வழியில் வந்து கொண்டிருக்கும் போதே அங்கு இளவரசர் உயிர் பிரிந்துவிட்டது என்றார் ஜோதிடர். மன்னன் வேக வேகமாக மேல் மாடத்திற்கு ஓடினான். அங்கே இரத்த வெள்ளத்தில் மகன் இறந்து கிடப்பதை பார்த்து அலறி துடித்தான். இத்தனை பாதுகாப்பிருந்தும் எப்படி இது நடந்தது என்று கூறி அழுதான். கலங்காதே மன்னா, நீ கட்டிய இந்த 7வது மாடியில் உள்ள அழகான தூண்களில் யாளியின் உருவம் செதுக்கப்பட்டுள்ளது. யாளி வாயை திறந்து கொண்டு இருப்பதை பார். அதன் கூர்மையான செதுக்கிய பற்கள் இளவரசனின் பிடரியில் குத்தி அவன் இறந்து விட்டான் என்றார் மிகிரர். தங்களின் ஜோதிடத்தை எளிதாக நினைத்து விட்டேன். தாங்கள் சாதாரண மிகிரர் அல்ல. இனிவரும் காலங்களில் வராக மிகிரர் என்று உலகம் உங்களை அழைக்கட்டும் என்று கூறினான் விக்ரமாதித்தன். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை கேட்க தமிழ் பென்சில் கதைக்களம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.